Kolkata versus Sunrisers Hyderabad final இப்பதான் நடந்து முடிஞ்சிருச்சு. பட் 20 ஓவரா கஷ்டப்பட்டு 10 விக்கெட்டையும் இழந்து சேர்த்த ஒரு ஸ்கோரை ரொம்ப லோ ஸ்கோர்னு தான் சொல்லணும். ஆனா இந்த ஸ்கோரை 10 ஓவர்ல அடிச்சு முடிச்சிருக்காங்க kkr. Well done KKR. மூணாவது முறையா ஐபிஎல் கப்பை வின் பண்ணிருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஜஸ்ட் மிஸ்ல இந்த கப்பை நடுவ விட்டுட்டாங்க. பேட் கமின்ஸ் உண்மையிலேயே ஒரு அருமையான கேப்டன் தான். ஏன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை இந்த வருஷம் பிளே ஆஃப் வரைக்கும் இல்லாம ஃபைனல் வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அவர் உண்மையிலேயே ஒரு சிறந்த கேப்டன் தான், மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் கேப்டன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு ஒரே வருஷத்துல 2 கப்பு, டெஸ்ட் கப்பும் வேர்ல்டு கப்பு 2 கப்பு ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. இந்த ஒரு ஐபிஎல் கப் சின்ன ஒரு கேப்ல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு மோசமான பேட்டிங் ஆர்டர் வரிசை தான். டாப் ஆர்டர்ஸ் பேட்ஸ்மேன் இருக்காங்க, டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, அது போக நம்ம கடப்பாறை கிளாஸ், இவங்க எல்லாருமே சொற்ப ரன்ல இன்னைக்கு அவுட் ஆயிருக்காங்க. யாருமே ஒரு 4-5 பேர் மட்டும் தான் டீம்லயே ஒரு 5 பேர் மட்டும் தான் 2 இலக்கம் அடிச்சிருக்காங்க. மத்த எல்லாருமே 0, 1 அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே நடைய கட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு அக்ரெசிவா இத்தனை மேட்ச் ஆடிட்டு ஒரு ஃபைனல் மேட்ச் அதுமா இம்பார்ட்டன்ட் மேட்ச்ல அக்ரெசிவே இல்லாம நர்வஸா ஆடினதுனால எல்லாமே எனக்கு SRHக்கு ரொம்ப மோசமான நாளா அமைஞ்சிச்சு. ஏன் அவங்க இந்த மேட்சை தோத்தாங்க, எதுல அவங்க மேட்சை விட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ஒண்ணுமே இல்லை. சென்னை சேப்பாக்கம் கிரவுண்ட் எப்பவுமே ஸ்பின்னுக்கும் சரி பவுலிங்கும் சரி நல்ல ஒரு பேர் போன பிச். அதுவும் ரெட் சாயில் பிச் தான் இன்னைக்கு ஆடினாங்க. அப்படி இருந்தும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை 20 ஓவர் ஆட விட்டும் 113 ரன் அடிக்க வச்சு 10 விக்கெட்டையும் எடுத்திருக்காங்க. இது ரொம்பவே ஒரு அருமையான பவுலிங் லைனப். அதாவது kkr qualifier 1லயும் சரி இப்பவும் சரி ஃபைனல்லையும் சரி அருமையான பவுலிங் போட்டிருக்காங்க. அது மூலமா தான் இப்போ சன்ரைசர் ஹைதராபாத்தை பீட் பண்ணி மூணாவது முறையா கப்பையும் அடிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் யாரும் சொல்லலாம், மிச்சல் ஸ்டார்க் சொல்லலாம். பவுலிங் தான். பவுலிங் யூனிட் அவ்வளோ அற்புதமா செயல்பட்டுச்சு. குவாலிஃபயர் 1லயும் சரி இப்போ ஃபைனல்லையும் சரி சூப்பராகவே கேகேஆரோட பவுலிங் யூனிட் ஒர்க் அவுட் ஆச்சு. ஸ்பின்னா இருக்கட்டும் ஸ்பீடா இருக்கட்டும் எல்லா ரெண்டு பேருமே அருமையா பவுலிங் போட்டாங்க. மிச்சல் ஸ்டார்க் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்பின்ல பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, அப்புறம் நம்ம சுனில் நரேன், அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா ஆகிய எல்லாருமே சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இதுல இந்த ஃபைனல் மேட்ச்ல எல்லாருமே ஒவ்வொரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அதாவது கேகேஆரோட எல்லா பவுலர்ஸுமே ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. கண்டிப்பா சராசரியா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ரொம்ப மோசமா இந்த தோல்வியை தழுவிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களோட பேட்டிங் லைனப் எல்லாருமே சொற்ப ரன்ல வெளியேறினதுதான் காரணம். ஆனா பிச்சை பத்தி நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா பிச் kkr 10 இந்த 113 ரன்னா 10 ஓவர்ல அடிச்சு முடிச்சிருக்காங்க. ஆனா நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கொஞ்சம் நர்வஸ் ஆனதுனால அவங்க பேட்டிங் ஆர்டர் அப்படியே எக்ஸ்ப்ளோசிவ் ஆகாம இன்னைக்கு எல்லாமே தண்ணி ஊத்துனா அணையிற மாதிரி அணைஞ்சு போச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பட் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா kkr மூணாவது முறையா ஐபிஎல் champions ஆயிருக்காங்க. அதுக்கு காரணம் பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா குர்பாஸ் அவரு ஓப்பனிங்ல போன மேட்ச் குவாலிஃபயர் ஒன்ன மாதிரி ஒரு சின்ன கேமியோ ஆடிட்டு போயிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர், அப்பா நான் வந்து சீக்கிரம் மேட்சை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன், அதாவது வீட்டுக்கு போறேன் இல்ல, நான் வந்து சீக்கிரம் மேட்சை முடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லா இன்னைக்கு பார்ட்டி அட்டன் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு அக்ரெசிவ்ல தான் அவர் ஆடிட்டு இருந்தாரு. வந்த மொதல் பால்ல இருந்தே 10 ஓவர் வரைக்குமே அடி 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 அடின்னு தான் அடிச்சிட்டு இருந்தாரு. கம்மியான பால் பிடிச்சிருந்தாரு. பட் 6 4 6 4 அப்படின்னு சொல்லி அடி அடின்னு நொறுக்கி விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். srh bowlers இன்னைக்கு ஒர்க் ஆகல. எல்லாருமே நடராஜன் முத கொண்டு எல்லாருமே அடி வாங்கினாங்க. எல்லா பவுலிங்குமே இன்னைக்கு அடிபட்டுச்சு. புவனேஸ்வர் குமார் அவர் ஓவரும் இன்னைக்கு சரியா செட் ஆகல. பேட் கமின்ஸ் ஒரு விக்கெட் எடுத்தாரு. சஃபாஸ் அகமது குவாலிஃபயர் 2ல 4 விக்கெட் எடுத்தாரு. ஆனா இந்த மேட்ச்ல ஒரு விக்கெட் தான் எடுத்தாரு. அதுக்கப்புறம் விக்கெட் எடுக்கிறதுக்கு ரன் இல்லாத காரணத்தினால அவரால் விக்கெட் எடுக்க முடியல. ஆனா பட் இருந்தாலும் kkr பேட்டிங்கும் சரி பவுலிங் சரி சூப்பரா பண்ணாங்க இந்த வருஷம். ஏன்னா டாப் ஆர்டர், அதாவது ஃபர்ஸ்ட் இந்த சீசன்லயே 20 பாயிண்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் ஆளா பிளே ஆஃப்ல குவாலிஃபை ஆன ஒரே டீம் அது kkr தான். இந்த வருஷம் அவங்க பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் சரி ரொம்பவே அருமையா இருந்துச்சு.